அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். இப்போது ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க செஃப் மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட நெய் பொடி chicken varuval ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது செய்கிறதுக்கு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு chicken எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இதை நம்ம மேரினேட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து அரை டீஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா மிளகுத்தூள் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் வந்துட்டு எடுத்திருக்கேன். இப்போது இது கூட நம்ம வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கடலை மாவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் எக்கு கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி எக் வந்து ஆட் பண்ணலை. நான் வந்து வாட்டர் ஆட் பண்ணி இதெல்லாமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நான் ஏன் எக் ஆட் பண்ணல அப்படின்னா நம்ம ஃப்ரை பண்ணும் போது எண்ணெய் வந்து முறை முறையாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால நான் எக் வந்து ஆட் பண்ணல. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணி ஸோ இதையும் நம்ம வந்துட்டு போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஃபைனலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நம்ம வந்து மேரினேட் பண்ணும்போது ஸோ ஈவனாக எல்லாத்துலேயுமே வந்துட்டு மேரினேட் ஆகிருக்கும். ஸோ இதை ஒரு மேரினேட் பண்ணிவிட்டு ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு 10 to 15 minutes வந்து இருக்கணும். அப்படியே வந்து வச்சுட்டு இன்னொரு சைடில் ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீட்டமாக கட் பண்ணி அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வந்து வதங்கட்டும். ஸோ ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை, ஜஸ்ட் லைட்டாக வந்துட்டு கலர் வந்து மாறினா போதும். அடுத்து ஒரே ஒரு பெரிய தக்காளியாக நான் வந்து எடுத்து அதையும் வந்துட்டு நான் ரஃப்பாக வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரே ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் மட்டும் போதும். ஏன்னா இந்த கிரேவி உள்ளே நம்ம வந்து சிக்கனை போட்டு நம்ம வந்து செய்ய போகிறோம். ஸோ அதனால் நம்மளுக்கு இதுவே வந்து போதும். இந்த கிரேவி வந்து ஜஸ்ட் ஒரு பேஸ் மாதிரி தான். அடுத்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு. ஸோ அதையும் போட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த சோம்பு கூட வந்து நம்ம செய்யும் போது நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கிடைக்கும். இப்போ மசாலாஸ் ஆட் பண்ணலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வீட்டில் அரைச்சதுங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ணுறேன். அடுத்து ஒரு டீஸ்பூன் வந்து வீட்டில் அரைச்ச மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் பார்த்திங்க அப்படின்னா சால்ட் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இவ்வளோ தான் வந்து மசாலா. இது எல்லாமே நம்ம நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாமே வந்து ஃபுல்லாக அந்த கிரேவி கூட நம்மளுக்கு வந்து ஜெல்லாகி வரணும். ஸோ அந்த மாதிரி நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு விதமாக செய்யலாம். ஒரு விதம் பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து ஒரு கிரேவி அப்படியே நம்ம வந்து கிரேவி மாதிரியே வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இதை வந்து அப்படியே நல்லா வந்து கிரேவி மாதிரி செஞ்சுட்டு இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது இதை அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா இதை வந்து மிக்சியில் அரைச்சி ஒரு பேஸ்ட் மாதிரி கூட நீங்கள் வந்து மேக் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு விதமாக நீங்கள் வந்து செய்யலாம்.
நான் வந்துட்டு கிரேவியாகவே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ பேஸ்ட்டெல்லாம் நான் யூஸ் பண்ணல. ஏன்னா பேஸ்ட்டாக யூஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து மாறும். ஸோ அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிரேவியாகவே யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம வந்து கொஞ்சமாக வாட்டர் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம பாருங்கள், நம்மளுக்கு கிரேவி வந்துட்டு நல்லா வந்து ஃபார்ம் ஆகி வருது. ஸோ நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம வந்து இதை வேக வச்சோம் அப்படின்னா நல்லா எல்லாமே மசிஞ்சிரும். ஸோ உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஈஸியான மெத்தட் பார்த்திங்க அப்படின்னா, அது எல்லாமே வெந்துட்டு இருக்கும் போது இந்த மாதிரி ஒரு மேஷர் வச்சு நல்லா நீங்கள் வந்து மசிச்சு விட்டீங்க அப்படின்னா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா மசிஞ்சு வந்து வந்துடும். ஸோ அந்த கிரேவியில் அந்த தக்காளி வெங்காயம் இருந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு நல்லா வந்து மசிச்சிடலாம். ஸோ எனக்கு இதுக்கெலாம் எனக்கு டைம் இல்லை, ஸோ நான் குயிக்காக எனக்கு பண்ணணும் அப்படிங்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக வந்து மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ நம்மளுக்கு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இப்போது நம்ம chicken வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் அதுக்கு வந்து இன்னொன்று ஒரு ஃப்ரை பேனில் ஆயில் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆயில் ஹீட் ஆனதோட ஒரு ஒரு சிக்கனாக போட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த கலருமே நான் வந்து சேர்க்கவே கிடையாது. நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாய் தூளோட கலர் மட்டும் தான் அந்த ரெட் கலர். ஸோ அதனால தான் நல்லா ரெட்டாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டில் அரைச்சி யூஸ் பண்ணுறதே நம்மளுக்கு வந்து ஹைஜீனிக்காக இருக்கும். மோஸ்ட்லி கடையில் வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து கடையில் வந்து ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே வரும் ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்றவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் வந்து யூஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போது நம்ம சிக்கனை எல்லா சைடும் திருப்பி விட்டு நல்லா வேக வைக்கலாம். ஸோ எப்பயுமே சரி chicken ஃபிஷ் இந்த மாதிரிலாம் நீங்கள் திருப்பி விடும் போது இந்த மாதிரி ஃபோக் ஸ்பூன் வந்து யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உடையாமல் இருக்கும். ஸோ இப்போ நல்லா chicken வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. ஒரு 80% வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆனால் போதும். ஃபுல்லாக வந்துட்டு குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நல்லா ஒரு 80% வந்து ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்துட்டு அப்படியே நம்ம வந்து தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எனக்கு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் பேட்சும் வந்து நான் பொரிச்சு வந்து எடுத்துக்கிறேன். ஸோ நான் 2 பேட்சாக வந்து போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் 2 பேட்சாக போட்டு பொரிச்சு எடுக்கிறதுனால எடுக்கலாம், இல்லை சிங்கிள் பேட்ச்லேயே நீங்கள் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இன்னொன்று ஒரு ஃப்ரை பேனில் நம்ம வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு 5 பெரிய பச்சை மிளகாயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணலாம். சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த பச்சை மிளகாய் கூட இந்த சின்ன வெங்காயம் வந்து பயங்கர டேஸ்ட்டு, சூப்பரான ஒரு காம்பினேஷன். ஸோ இதெல்லாமே நல்லா ஆயிலில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கருவேப்பிலைங்கிறது ஒரு ஃப்ளேவர், பயங்கரமான ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும். எந்த ரெசிபிக்குமே நம்ம கருவேப்பிலை போட்டு செய்யும் போது அதோட டேஸ்ட்டே வேறு லெவலாக தான் இருக்கும். ஸோ வந்து நம்ம கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணியாச்சு. இப்போது நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்சிருந்தோம் இல்லையா கிரேவி. ஸோ அந்த கிரேவியை இதில் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து கிரேவியாக எடுத்திருந்தாலும் ஓகே, இல்லை பேஸ்ட் மாதிரி நீங்கள் அரைச்சிருந்தாலும் ஓகே. ஸோ அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். அதுவே பாருங்கள் நல்லா வந்து எந்த அளவுக்கு ஒரு டிக்கா பேஸ்ட் மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால தான் நான் கிரேவியாகவே யூஸ் பண்ணிட்டேன். ஸோ கிரேவியாகவே நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதெல்லாமே நம்ம வந்து நல்லா வந்து போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நீங்கள் வந்து சால்ட் வந்து ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா ஆல்ரெடி நம்ம chicken ஃப்ரைக்கும் சால்ட் ஆட் பண்ணிட்டோம், கிரேவிக்கும் சால்ட் ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதனால் நான் கிரேவி ஆட் பண்ணல. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இட்லி பொடி இருக்கு இல்லையா, ஸோ அதை ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து இதில் 1 டீஸ்பூன் வந்துட்டு நெய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியோட மெயினான ஒரு இன்க்ரீடியண்ட்டே பார்த்திங்க அப்படின்னா இந்த இட்லி பொடியும் இந்த நெய்யும் தான். ஸோ கண்டிப்பாக வீட்டில் இல்லைன்னா வாங்கிட்டு கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அல்டிமேட் டேஸ்ட்டில் வந்துட்டு இருக்குது. இது எல்லாமே நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருந்த chicken வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வந்துட்டு நான் சொன்ன அளவு பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் கேஜி சிக்கனுக்கு தான் இன்றைக்கி நான் வந்து அளவுகள் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் ஹாஃப் கேஜி chicken வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொன்ன மெஷர்மெண்ட் படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் அதே டேஸ்ட் செம்மையாக வந்துட்டு இருக்கும். இந்த chicken இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணேன், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக ஒரு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து 1 டீஸ்பூன் வந்துட்டு இட்லி பொடி ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக வந்து நெய் விட்டோம் அப்படின்னா நம்மளோட சூப்பரான இந்த நெய் பொடி chicken varuval வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட வந்து இது இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்ப ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. சும்மா சொல்லக்கூடாது, இந்த ரெசிபி வந்து அந்த அளவுக்கு வந்து ஹிட்டுன்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சு. எப்பயுமே chicken 65 அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும் போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இப்படி கூட வந்து செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.